இந்த வீடியோவில் உலகின் முதல் செல்ஃபி குறித்த தகவலை பார்க்க போகிறோங்க. இப்போ நீங்கள் பார்க்குற ஃபோட்டோ உலகின் முதல் செல்ஃபி கிடையாது. ஆழ்கடல், விண்வெளி, உலக அதிசயம் எங்கிருந்து வேணாலும் நம்ம பண்ணலாம், செல்ஃபி எடுத்து போட்டு மகிழ்கிறோம். இந்த செல்ஃபிங்கிற வார்த்தை 2013இல் மிகவும் உலக அளவில் பிரபலமாச்சு அப்படின்னு ஆக்ஸ்போர்டு டிக்ஷனரி அறிவிச்சிருந்தது. அந்த அளவுக்கு இப்போ நம்ம செல்ஃபிகளை எடுத்து தள்ளுறோம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஃபோட்டோ 1920இல் ஜப்பானில் எடுக்கப்பட்டது. இதுதான் முதல் செல்ஃபின்னு இணையத்தில் உலா வருது. ஆனால் உண்மை அது கிடையாதுங்க. உலகில் எடுக்கப்பட்ட முதல் செல்ஃபி இந்த படம் தாங்க. இந்த படத்தை எடுத்தது அமெரிக்காவை சேர்ந்த ராபர்ட் கொர்னேலியஸ். அமெரிக்காவின் ஆவண காப்பகங்களில் ஒன்றான the library of Congress கூற்றின்படி அக்டோபர் 1839இல் பிலடெல்பியாவை சேர்ந்த ராபர்ட் கொர்னேலியஸ் என்ற உள்ளூர் வேதியியலாளர் மற்றும் புகைப்பட ஆர்வலரால் இப்படம் எடுக்கப்பட்டது. கொர்னேலியஸ் ஒரு ஜோடி கோபுரா கண்ணாடிகளால் வடிவமைக்கப்பட்ட லென்சுடன் ஒரு பெரிய பெட்டி கேமராவின் மூலம் இந்த செல்ஃபியை எடுத்துள்ளார்.